சென்னையில் தேவாரம் திருவாசகம் பாடி உலக சாதனை புரிந்துள்ள 6 வயது சிறுவனின் செயல் ஆன்மீக அன்பர்களை மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. raabamedia நிறுவனம் சார்பில் வெள்ளிவாக்கத்தில் தமிழ் மொழியின் பெருமை, கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை போற்றும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பேரன்பு என்கிற 6 வயது சிறுவன் தேவாரம், திருவாசகம், சைவ திருமுறை போன்ற ஆன்மீக நூல்களில் இருந்து 136க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியது அனைவரையும் பக்தி மேலிடச் செய்தது. அதேபோல் சிவஞானம் என்கிற 2 வயது குழந்தை சிவனடியார் வேடமிட்டு 212க்கும் மேற்பட்ட பெயர்களை கண்டறிந்து அனைவரையும் வியக்க வைத்தது. உலக சாதனை புரிந்துள்ள இந்த இருவருக்கும் raabamedia நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம், BSP Vijay Bala ஆகியோர் உலக சாதனை சான்றிதழ், கேடயம் மற்றும் பதக்கம் வழங்கினர்.
இன்றைய நிகழ்ச்சியில 2 குழந்தைகள் உலக சாதனை புரிஞ்சிருக்காங்க. ஒரு குழந்தையோட வயது 2.3 மாதம், அதாவது 2 வருடங்கள் 3 மாதம். 3 மாதத்துக்குள்ள 212 பிளாட் கார்ட்ஸ், 63 நாயன்மார் பேர்களை சிவனடியார் வேடமிட்டு அவ்வளவு அழகாக ஒரு உலக சாதனை புரிஞ்சிருக்காங்க. இந்த 2.3 வயது அப்படிங்கிற இந்த வயதுக்குள்ள நிச்சயமாக நம்மளா பேசியிருப்போமான்னு கூட தெரியாது. ஆனா இந்த குழந்தை அதுக்குள்ள 212 காடுகளை அடையாளம் கண்டு நீ வெளிப்படுத்திருக்காங்க. நிச்சயமா அந்த உலக சாதனை புரிந்த அந்த சிவஞானத்திற்கு Raaba book of world record சார்பாக வாழ்த்துக்கள். அது மட்டும் கிடையாது, இந்த மொழியோடைய பெருமையை காப்பாற்றக்கூடிய, இந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இன்னைக்கு பேரன்போட சாதனை வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு 6 வயது குழந்தை தேவாரம், திருவாசகம், சைவ திருமறைகள் போன்ற சைவ நெறி நூல்களை எல்லாம் எடுத்து அவ்வளவு அழகாக பாடி இன்னைக்கு ஒரு பெரிய உலக சாதனை புரிவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு குழந்தைகள் 6 வயதுல வெறும் விளையாட்டுக்கும் சாதாரணமாக அவங்க வந்து டிவிக்கும் அடிமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு இந்த மொழி மேல பற்று கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 56 பாடல்கள் மேல தொடர்ந்து பாடி அது வந்து அது பாடக்கூடிய விதம் கூட அவ்வளவு அழகா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த ஐக்கியப்பட்டு அது மொழி மேல பற்றோடு இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த குழந்தையோட உலக சாதனை கண்டிப்பாக raabamedia இந்த ராபா உலக சாதனை புத்தகம் பெருமையோடு வழங்குகிறது.
சென்னை வில்லிவாக்கத்தில் 136க்கும் மேற்பட்ட தேவார பாடல்களை பாடிய சிறுவனும் 2 வயது குழந்தையும் ராபா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். raabamedia அலுவலக வளாகத்தில் தமிழ் மொழியின் பெருமையையும் கலாச்சாரத்தையும் போற்றும் விதமாக 6 வயதுடைய பேரன்பு என்ற சிறுவன் திருவாசகம், தேவாரம், சைவ திருமுறை போன்ற நூல்களில் இருந்து 136க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடி ராபா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். இதேபோல் சிவஞானம் என்ற 2 வயது குழந்தை சிவனடியார் வேடமிட்டுக் கொண்டு 212க்கும் மேற்பட்ட பெயர்களை அடையாளம் கண்டறிந்து உலக சாதனை புரிந்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் raabamedia நிறுவனர் பிரசன்னா ராமானுஜம், PSP Vijay Bala அவர்களும் பங்கேற்று உலக சாதனை சான்றிதழையும் கேடயத்தையும் வழங்கி கௌரவித்தனர்.
மாபுரி சிவமாலியோடு நால்வர் துடி. பூழியகோன் வெப்பு ஒழித்த புகலிய கோன் கழல் போற்றி.
இந்த கூனப்பட்டி குருநாதர் குருவரின் திருவருளாலும் ஞான ஆசிரியரின் திருவருளாலும் அடியார் பெருமக்களின் ஆசீர்வாதத்தாலும் தமிழ் நூலாகிய தேவாரம், திருவாசகம், சிவஞான போதம் ஆகிய சில நூல்களை பாடி இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டைத்தை இறைவனுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம் நாங்க. ராபா மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப இந்த திறமையை வெளியே கொண்டு காமிச்சு ராபா மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம் நாங்க.
பாப்பாவுடைய ஆர்வத்தாலும் பாப்பா இந்த எங்க கூனம்பட்டி குருநாதர் ஆசீர்வாதத்தாலும் பாப்பாவுடைய ஆர்வத்தாலும் பாப்பா இந்த லெவல்ல இருக்காங்க. எது சொல்லிக் கொடுத்தாலும் உடனே அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க சொல்லிக் கொடுத்தது போதும்னு சொன்னா அம்மா இன்னும் எனக்கு சொல்லிக் கொடுங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு அழுவாங்க. அவங்களுடைய ஆர்வத்தை கண்டு நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த குழந்தை வந்து 154 ஃபிளாஷ் கார்ட்ஸ் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க. நமக்கு வந்து 212 ஃபிளாஷ் கார்ட்ஸ்ல 63 நாயன்மார்கள் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு சப்போர்ட்டா இருந்த ராபா மீடியா பிரசன்னா சாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம என பெற்றேன். தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்தெனதுள்ளம் புகுந்து அது ஏற்கரு செய்தான். திருச்சிற்றம்பலம். தமிழ் உள்ள தேவாரம், திருவாசகம், சிவஞானபோதம் ஆகிய சில பாடல்கள் எல்லாம் பாடி இந்த அவார்டு வாங்கியிருக்கிறேன். மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. மகிழ்ச்சியான நேரத்தில் இறைவனுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை சைவ நெறியில் வளர்த்த தாய் தந்தையருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.